ஸோ நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு எங்கள் தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்துட்டோம் நண்பர்களே. நம்ம வந்துட்டு நம்மளோட ஃப்ளைட்டுக்கு போகிறோம் தனியாக. எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது, பயமாக இருக்குது.
Hair கரெக்டாக? Just a minute.
ஃப்ளைட்டில் வந்தாச்சு. இல்லை, இப்போ தான் நான் வந்துட்டு கார் வந்துட்டு புக் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்ம வந்துட்டு இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். எனக்கு இது ஒன்றுமே தெரியலை. எத்தனை வந்து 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 ஸோ ஹை நண்பர்களே, welcome back to brikiya shines YouTube channel.
இங்க வந்து வந்து மொத்தத்துல நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
So yes, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நான் எங்கே எதுக்கு தனியாக போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு என்னோட ஃபர்ஸ்ட் சோலோ ட்ரிப் தான் நண்பர்களே போக போகிறோம். அண்ட் இது வந்துட்டு தமிழ்நாட்டை விட்டு தாண்டி நண்பர்களே எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BANGALORE வந்துட்டு நான் போகிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு தடவை BANGALORE போயிருக்கேன். அண்ட் அது நம்ம வந்து ஃபேமிலியாக போயிருந்தோம். ஸோ இப்போ நான் எதுக்கு போகிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு லேட்டர் நான் வந்துட்டு ரிவீல் பண்ணுறேன் நண்பர்களே. பட் நான் போகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம் எதுக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறத. ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்து ஃப்ளைட்டில் வந்துட்டு என்னோட செகண்ட் டைம் போக போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் டென்த் படிக்கும்போது போனேன், சென்னைக்கு போனேன் நண்பர்களே. இப்போ வந்துட்டு நம்ம BANGALOREக்கு தனியாக ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஃப்ளைட்டில் போக போகிறோம் அண்ட் போயிட்டு வர போகிறோம். அண்ட் இதை ஃபுல்லாகவே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருவீங்க. அண்ட் என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogல வந்துட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மார்னிங் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டு ஃப்ளைட். நான் இங்கே வீட்டிலேருந்து சிக்ஸ் ஏஎம்க்கு கிளம்பிட்டேன் நண்பர்களே. இப்போ அங்கே போயிட்டு செக்இன் பண்ணணும். ஸோ எஸ், வாங்க போகலாம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டைம் வருது. அந்த சின்ன பிள்ளையில வந்துட்டு போனதுக்கும் இப்போ போனதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போன மாதிரி நண்பர்களே ஃப்ளைட்டுக்கு, பட் நம்ம செகண்ட் டைம் போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. And at the same time கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்கு நண்பர்களே. பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு எங்கள் தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்துட்டோம் நண்பர்களே. ஸோ நண்பர்களே, நம்ம வந்துட்டு நம்மளோட ஃப்ளைட்டுக்கு போகிறோம் தனியாக. எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது, பயமாக இருக்குது. பட் வாங்க போகலாம். ஸோ நண்பர்களே, நம்ம வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்தாச்சு. ஜன்னல் சீட். மைக் வாங்கணும் நண்பர்களே, இதில் வந்து அமைதியாக பேச முடியல.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா செக்இன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு ஃப்ளைட்குள்ளே வந்தாச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் ஜெட் தான் நண்பர்களே. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நாங்கள் சென்னை போயிருந்தோம். ஸோ அதே மாதிரி இப்போவும் என்னோட ஃபர்ஸ்ட் சோலோ ட்ரிப்போட எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்பைஸ் ஜெட்டில் தான் இருந்துச்சு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரெண்டு ரெண்டு சீட் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது, பட் கம்பேக்டாக நல்லா ஒரு குட்டியாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு வெஜ் மீல்ஸ் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து சாண்ட்விச் வந்துருந்துச்சு நண்பர்களே. சாண்ட்விச் எப்படி இருந்துச்சு கேட்டிங்கன்னா தயவுசெய்து கேட்காதீங்க. நம்மளுக்கு வெஜ் வந்துட்டு சுத்தமாக ஒத்துக்காது. பட் இருந்தாலும் காலையிலையுமே வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு நான் வந்துட்டு ஃப்ளைட் ஏறினதுனால அது வந்து பசிக்காக நான் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். அண்ட் பீவரேஜ் வந்துட்டு நிறைய சாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் நம்மளுக்கு எப்பவுமே டீ தானே, டீ டீ டீயாக தான் வாழ போறீங்களான்னு கேட்குற மாதிரி நம்மளுக்கு டீ தான் நண்பர்களே. அண்ட் அண்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு BANGALOREல ரீச் ஆகிறதுக்கு டிக்கெட்டில் வந்து ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு போட்டிருந்துச்சு. ஆனால் exactly like forty five to fifty மினிட்ஸ்க்குள்ள வந்துட்டு நான் BANGALORE BANGALORE ஏர்போர்ட்டில் வந்துட்டு ரீச் ஆகிட்டேன் நண்பர்களே. அண்ட் அங்கே போயிட்டோம் அப்படின்னா நான் கேள்விப்பட்ட வர it's like சென்னையில் இருக்கிற ஏர்போர்ட்டோட டென் எக்ஸ் வந்துட்டு இதோட ரொம்ப பெருசுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து டென் மினிட்ஸ் வந்து என்னோட டெர்மினலுக்கு போகவே டைம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு பஸ்க்குள்ளே தான் ஏறி போவோம்ல. ஸோ அது மாதிரி அங்கே போனோம் நண்பர்களே. அங்கே போயிட்டு தன்னந்தனியாக தவிக்க விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனக்கு வந்துட்டு ஜெனி அக்கா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்துட்டு ஃபோன் பண்ணி எல்லாமே கேட்டுட்டு நான் எங்கே எப்படி போகணும் எல்லாம் பார்த்து செக் அவுட் வந்துட்டு பண்ணியாச்சு நண்பர்களே. ஸோ அங்கே போனோன்னே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கேப் வந்து புக் பண்ணேன். ஸோ
ஸோ நண்பர்களே, இப்போ தான் நான் வந்துட்டு கார் வந்துட்டு புக் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்ம வந்துட்டு இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். எனக்கு இது ஒன்றுமே தெரியலை. இப்போ தான் நான் வந்துட்டு pickup five terminal one arrival எல்லாமே பார்த்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நான் புக் பண்ண கேபில் போய்கிட்டு இருக்கேன். அண்ட் சொல்ல போனால் நான் வந்து BANGALORE போகிறது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து சேர்ந்துட்டேன் நண்பர்களே. But as for the BANGALORE டிராஃபிக்கில் it's taking more than one and half hours to reach the location where I have to be. So அதனால் வந்து இப்போ வந்து நான் தனியாக போய்கிட்டு இருக்கேன். இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது வரைக்கும் தூத்துக்குடியில் வந்துட்டு அவ்வளோவா இந்த மாதிரி கேப் சர்வீஸ்லாம் கிடையாது, போனதும் கிடையாது. நம்ம நம்ம கார்லேயே போயிட்டு வந்துடுறது. பட் இந்த தடவை வந்துட்டு இந்த மாதிரி புக் பண்ணி போகிறது. ஸோ எல்லாமே புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு
எனக்கு என் ஏஜுக்கு இருக்கிறவங்கலாம் முன்னாடியே கற்றுக்கிட்டாங்க. பட் நான் வந்து இப்போ வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா, நம்ம BANGALOREல ரீச் ஆனோடனே, ஸோ இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்துக்காக வந்தோம் அப்படிங்கிறத வந்து நான் லேட்டராக தான் நண்பர்களே ரிவீல் பண்ணுவேன். பட் ஃபார் that நான் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு டெவலப் ஆயாச்சு. எனக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி ரொம்ப வந்து இது வரைக்குமே என்னோட ஸ்கின்னை வந்துட்டு நான் மேக்கப்பில் வந்துட்டு கொடுத்ததே கிடையாது. But for the first time இது வரைக்கும் நான் இருந்த இடத்துல பண்ணவங்க எல்லாருமே ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருக்காங்களே தவிர என்னோட ஸ்கின்னை வந்துட்டு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டினதே இல்லை.
I just love this makeup. செம்மையாக இருக்குது.
அண்ட் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேக்கப் முடிச்ச உடனே அந்த ஷூட் கிடையாது. It's not like a photo shoot நண்பர்களே, இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ஸோ அந்த அவுட்புட் வரும்போது நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவேன். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் லுக். கிட்டத்தட்ட வந்து எனக்கு ரெண்டு லுக் புக் பண்ணியிருந்தாங்க. பட் நான் வந்து தேர்ட் லுக்கும் வந்துட்டு அங்கே வந்து நானே போய் டிசைட் பண்ணிட்டேன் நண்பர்களே. இது ஃபோட்டோ ஷூட் கிடையவே கிடையாது. It's like அது என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது நண்பர்களே, அப்படி ஒரு நிலைமையில் இருந்திருக்கு. But soon will share it with you. So ரெண்டாவது லுக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஓ சைஸ்ட் ஒரு ஹூடி மாதிரியும் சொல்ல முடியாது நண்பர்களே, ஒரு கிராப் டிஷர்ட் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் பீஸ் மாதிரி அந்த போ இருக்குது. ஸோ அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கு ஃபுல்லாகவே மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூடாக இருந்துச்சு. பட் இந்த லுக்கில் இந்த ஆங்கிளில் பாருங்களேன், என்னோட ஜா லைன் அண்ட் then அந்த கேமரா அண்ட் ஆனால் எனக்கே நான் ப்ரிட்டியாக இருக்கேன் நண்பர்களே. Self love is best love மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் ஹேர்லாம் செட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனுக்குள்ளே போயாச்சு. அண்ட் மைக்லாம் போட்டாச்சு நண்பர்களே. ஸோ எல்லாருமே எக்ஸைட்டடாக இருப்பீங்க, நானே எக்ஸைட்டடாக இருக்கேன் இதோட அவுட்புட் வரும்போது. ஸோ அவுட்புட் வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ இங்கே இருக்கிற டீம் மெம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. நான் இது வரைக்கும் நான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சோலோவாக ட்ராவல் பண்ணி நான் வந்துட்டு ஒரு விஷயத்துக்காக போயிருக்கேன். பட் அந்த டைமில் வந்துட்டு எனக்கு எந்த ஒரு நர்வஸும் இல்லாமல் என்னை வந்துட்டு அவ்வளோ பேம்பர்டாக நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி மேனரில் வந்துட்டு பார்த்துக்கிட்டாங்க நண்பர்களே. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அண்ட் நானுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் நீட்டாக ஜாலியாக ஒரு ஃபன்னாக அந்த டே வந்துட்டு நம்ம வந்து ஒரு லைஃப்பில் வந்து லைக் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறத ஒரு இது வச்சுட்டு அதை வந்து ஒரு மெமரபுளாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணது நண்பர்களே. And here comes the final look நண்பர்களே. எஸ், நம்ம வந்துட்டு இது BANGALOREல வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த red colour off shoulder top and then denim skirt. So இது போட்டு தான் நம்ம வந்துட்டு தேர்ட் லுக்குக்கான இது பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம வந்துட்டு சென்னை போக போகிறோம் நண்பர்களே. ஸோ அங்கே போயிட்டு we will see the next vlog கண்டினியூஸாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து இங்கே வந்து நான் ஜெனி அக்கா வீட்டுக்கு வந்து இங்கே வந்து இருந்துட்டு இருக்கேன். ஸோ வந்தாச்சு மொத்தத்தில். எத்தனை வந்து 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 ஸோ மொத்தத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்க வந்து வந்து மொத்தத்துல நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
இனிமேல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜெனி அக்கா கூட வந்துட்டு நாளைக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு சூப்பராக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நிறைய ஃபுட்லாம் சாப்பிடுவோம், ஜாலியாக ஃபன்னாக போவோம் நண்பர்களே. So stay tuned for that vlog. And அக்கா வந்து என்னை கண்ணும் கருத்துமா எனக்கு வச்சு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் இப்ப வரைக்கும் அப்ப பாத்துக்கலையா உன்னை?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க கண்ணு கருத்துமா பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் ஜெனி அக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டான்ஸ் திறமையை வந்துட்டு என் கூட சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது ஷார்ட்ஸில் வரும் நண்பர்களே. ஸோ அதுக்கும் ஸ்டேட்யூன் நண்பர்களே. அண்ட் ஆ ஆ சூப்பராக இருக்காங்க.
டான்ஸ் அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ஏதோ
அண்ட் அக்கா வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த எல்லோ மஞ்சள் மஞ்சள் காட்டு மைனா அந்த நல்லா இருக்குல்ல அக்கா, அந்த பாட்டு போட்டுருங்க ஸ்டோரியில் வச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஏய், நல்லா இருக்கே. ஆ போடலாம், கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு செம்ம அழகாக இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த டான்ஸ்லேயே வந்துட்டு அக்கா தான் ஹைலைட்டாக இருப்பாங்க. கண்டிப்பாக பாருங்க நண்பர்களே. அண்ட் ஓகே, நம்ம வந்துட்டு பேடி பேடிஎம் எவ்வளோ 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 நூறுரூவா.
ஜிபேயில் பெறப்பட்ட தொகை நூறு ரூபா
அவ்வளோ. ஆ ஓகே. சரி, அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு சொல்லணும்ல. இல்லை காண உண்மை உண்மைக்குமே செம்மையாக இருக்கீங்க.
போதும். தேங்க்ஸ்டா. ஓ, அவளவுக்கு அழகா இல்லைனாலும் என்னால என்ன முடிஞ்ச
ஆ அக்கா அக்கா சும்மா சும்மா ஏதாவது சும்மா ஏதாவது சொல்லக்கூடாது என்ன. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ வந்துட்டு கேர்ள் வந்துட்டு சேஃபாக தனியாக BANGALORE சரி BANGALORE வரைக்கும் போய்கிட்டு வந்தாச்சு. First yes first solo ட்ரிப்புங்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது.
First solo trip.
ஸோ இனிமேல் நிறைய வரும், பார்க்கலாம் நண்பர்களே. Subscribe for more. Bye.